Vinayagar Chaturthi ஸ்பெஷலுக்கு நம்ம இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெல்லம் ஒரு கப் அளவுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நாலு டீஸ்பூன், மூணு ஏலக்காயை நான் சீட் மட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறோம். அரிசி மாவை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நீங்கள் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவைன்னா வந்து நம்ம தண்ணியை வந்து அப்படியே தொளிச்சுக்கலாம். நம்ம வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு காய்ச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் வேர்க்கடலையை ஒரு கப் எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. எள்ளும் நம்ம ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். எள்ளு வேர்க்கடலை ரெண்டையுமே வறுத்துட்டு நம்ம ஒரு தனி பிளேட்டில் மாற்றிக்கலாம். கீ அரை டீஸ்பூன் விட்டுக்கலாம். அரை மூடி தேங்காயும் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஏலக்காய் சீடு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம வெள்ளை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற வேர்க்கடலை எள்ளு பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கெட்டியானதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பூரணம் ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம மேல் மாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம மேல் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம உருண்டைகளாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம உருண்டையை கையில் எடுத்துக்கலாம். இது அப்படியே நல்லா அழுத்தம் கொடுத்து ஷேப் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம இடையில பூரணத்தை வச்சுக்கலாம். பூரணம் உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். ஸ்பூன்லேயும் நம்ம அப்படியே எடுத்துகிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணியிருக்கோம். அப்படியே கவர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் உருட்டிக்கலாம். அவ்வளோதான். இதே மாதிரியே எல்லாத்தையும் நம்ம உருட்டிக்கலாம். நம்ம பூரணம் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம ஸ்டீமிங் பண்ணணும். ஸ்டீமிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாதாம் வச்சுக்கலாம். பாதாம், முந்திரி எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டீமர் வச்சுக்கலாம். ஸ்டீமரில் ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுட்டோம். அதுக்கு மேலே இலை போட்டு வச்சுட்டோன்னா ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். ஒரு செவன் மினிட்ஸ் வந்து மூடி வச்சுக்கலாம். நல்லா வெந்துடும். விநாயகருக்கு பிடித்த பூரண கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எ எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிக்கலாம். விநாயகருக்கு பிடித்த பூரண கொழுக்கட்டை ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.